எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம்லாம் பார்த்துக்க இருந்தா, ஆனால் ஸ்க்ரீன் பிளே அந்த ஸ்டோரி இருக்குல்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால போர் அடிக்காமல் போகுது படம். எல்லாமே நல்லா இருக்கு படம்.
ஆசம்.
அந்த பாக்கியா மட்டும் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுங்க, அது போதும். நான் நல்லா செகண்ட் ஹாஃப் வேற லெவல். நான் ஸ்க்ரீன் பிளேலாம் செம்மையா இருந்துச்சு. ஐயோ, அந்த ஆள் எல்லா படத்துலயும் மஜாவா நடிக்கிறார், வேற என்ன சொல்றது?
டிபிஎஸ் கடை இருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் படம்.
ஏ பாக்கியா இந்த படத்துல
படம் வேற லெவல். அதெல்லாம் இல்ல
ப்ரோ, அது எப்பயுமே ப்ரோ, அதெல்லாம் சொல்லவே வேணாம் ப்ரோ. அதெல்லாம் எப்பயுமே நல்லா தான் ப்ரோ இருக்கும். ப்ரோ இதான் ப்ரோ 50வது படமே அந்த மாதிரி இருக்கு ப்ரோ. படம் சூப்பர் படம் ப்ரோ. ப்ரோ இது கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்டான மூவி ப்ரோ. இது நல்லா இருக்கு, நீங்களும் பாருங்க
ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு ப்ரோ. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ.
விஜய் சேதுபதி ஆக்டிங் எல்லாரும் ஆக்டிங் நல்லா இருக்கு படத்துல. இல்ல புதுசா இருக்கு படத்தை, நீங்க பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். இல்ல கான்செப்ட் ரிவீல் பண்ணக்கூடாது ப்ரோ, அதான் இது. எல்லாமே நல்லா இருக்கு படத்துல. எல்லாமே கரெக்டா கேரக்டரைஸும் சரி, ஸ்டோரி லைனும் சரி, லெவலா போகுது, நல்லா இன்ட்ரெஸ்டா போகுது. நீங்க கிளைமேக்ஸ்ல பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஃபுல்லா சூப்பரா இருந்தது, ஒன்று விடாம எல்லாமே நல்லா இருந்தது. எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம், ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம். ப்ரோ 10க்கு 10 கொடுப்போம் ப்ரோ, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆக்டிங் வைஸ் விஜய் சேதுபதி மட்டும் இல்லை, படத்தில் நடிச்ச எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மணிகண்டன்லேருந்து அந்த மலையாள ஆக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்லேருந்து எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் சீன்லாம் பயங்கரமாக தெரிய விட்டுருக்காங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, அதே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் பெருசாலாம் இல்லை, ஆனால் ஸ்டோரி ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படின்லாம் இல்லை ப்ரோ, இது ஸ்டோரி தான் ஸ்ட்ராங்கு. கதையில் இது எல்லாருமே அவங்களோட பங்களிப்பு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். விஜய் சேதுபதி தனியாலாம் கிடையாது, இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்கு படம்.
நல்லா இருக்குது தம்பி, படம் நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இது நல்ல ஒரு மெசேஜ், நல்ல ஒரு விழிப்புணர்வு, டிஃப்ரெண்டா இருக்கா சார். ரொம்ப சைலண்டா விஜய் சேதுபதினாலும் நம்ம சொல்ல வேணாம், அடுத்தடுத்து என்ன பண்ணுவோம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நம்ம பார்ப்போம். இது ரொம்ப சைலண்டா நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. அதோட சிங்கம் புலி நெட்டு எல்லாம் நல்லா அருமையாக நடிச்சிருக்காங்க சார். சைலண்டா அமைதியாக நடிச்சிருக்காரு, அமைதியிலே நடிப்பு நிறைய வெளிப்படுத்திருக்காரு. பெண்களை இப்போ பலாத்காரம் பண்ணுறாங்களா சார் குழந்தைங்கள, அது மெசேஜ் சார். அருமையாக பண்ணியிருக்காரு சார். ரியலாக அதாவது ஒரு நடிப்புன்னு பார்க்காம, இப்போ ஆடியன்ஸ் வந்து ஒரு நடிப்புன்னு பார்க்காம நம்ம ஒரு எப்படி சொல்ற, அந்த பொண்ணுக்கு ஒரு தகப்பனாகவே நடிச்சிருக்காரு, உணர்வோடு நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு சார். விஜய் சேதுபதிக்கு மட்டும் இல்லை சார், சிங்கம் புலி எல்லாத்துக்கும் சிங்கம் புலி சாரும் நல்லா நடிச்சிருக்காரு சார். அவர் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு, அவருக்கு நல்ல லைஃப் வரணும் சார். நல்ல மனுஷன், நல்லபடியாக மியூசிக் ஆவரேஜ் தான் சார், ரொம்ப இதுன்னு சொல்லாமல் கம்பல்சரி ஃபேமிலியோட வந்து பார்க்கணும் சார். இல்லை இல்லை சார், இதில் அந்த அளவுக்கு இல்லை சார், நார்மலாக தான் இருக்குது. நல்லா நல்லா தான்.
பெண்ணுக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுத்துருக்காங்க, லக்ஷ்மிக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ஹீரோவாகவே நடிக்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அவர் பிச்சு உதறிட்டார். அவர் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் கண்டிப்பா கண்டிப்பா. ஸ்டோரி வைஸ் என்ன சொல்றது, ரொம்ப ஒரு த்ரில்லான படம் இது. கேர்ள்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க. இந்த படியிலேருந்து கீழே உள்ள ஷாட்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. 10க்கு 8.
சொசைட்டில வில்லன் பொண்ணுங்களெல்லாம் எல்லாம் கெடுக்கிறாங்க. அதுவே அவங்க வீட்டு பொண்ணுங்கன்னா அவங்க வந்து ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே அவங்க பொண்ணா நினைக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தான் சூப்பரா இருக்குண்ணா. அவர் எப்பயுமே அவர் ஆக்டிங் பத்தி நம்ம பேச தேவையில்ல. அவர் எப்பயுமே கொடுக்க வேண்டிய ஆக்டிங்கை இதுல கரெக்டாக கொடுத்துருக்காரு. படம் நல்லா சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்க வேண்டிய படம் இது. வித்தியாசமான படம் தானே. நான் கூட இது ஒரு குப்பை தொட்டின்னு நினைச்சேன்னா அப்புறமா தான் பார்த்தா தெரியுது இது அப்பாவுக்கும் பொண்ணுக்குமான ஒரு கதைன்னு. குப்பை தொட்டியை இது ஒரு புதிய கான்செப்ட்னு நினைச்சேன். ஆனா கிளைமேக்ஸ்ல தான் தெரியுது இது ஒரு பொண்ணை ரேப் பண்ணதுக்கான ஒரு கதைன்னு. கண்டிப்பா கண்டிப்பா நான் ஆகணும். நான் பாட்டில் ஃபுல்லா தண்ணி பூச்சி வச்சேன். நான் அழுது, அழுது அந்த பாட்டில் இப்போதான் தூக்கி போட்டேன். அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா. அது வந்து அதுதான் அந்த குப்பை தொட்டி தானா, கதையே குப்பை தொட்டி தானா. குப்பை தொட்டி சொல்லி அவர் அவங்க பொண்ணுக்கான நீதியை வந்து அவர் கேட்கிறாரு. இதுதான் படத்தோட கதை.
வந்து ஒவ்வொரு தந்தையும் மகாராஜாவா தான் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நீ போய் களை எடுக்கிற படமா இந்த மகாராஜா இருக்குது. சூப்பர் படம். ஏன்னா தான் பொண்ணு மேலே கை வச்சுட்டா நம்ம போய் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு தந்தையும். நம்ம ஸ்டேஷன்லலாம் போய் அலைஞ்சா கூட நம்மளே ஸ்பாட்டில் இறங்கணும்னு அவர் இறங்கி களம் காண்டிருக்காரு. ஓகேங்களா? இமோஷனலான கதை. இந்த மாதிரி ஒரு கதை நான் பார்த்ததே இல்லை. 2024 அவரோட இந்த படம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். அவர் 50 படம் நடிச்சிருக்கேன்னு சொன்னார். 50 மணி மாலை என் கழுத்துல இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் பங்களிப்புன்னு சொன்னார். இல்லவே இல்லை, நீங்கள் போய் மேலே போய் கடவுளை பார்த்துட்டு வந்துட்டீங்க. அதனால் உங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வரலாற்றுலேயே உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பாக, உங்கள் கேரியர்லேயே மிக சிறந்த படைப்பாக நீங்கள் நடிச்சிருக்கீங்க. சூப்பர்னா சூப்பர், கீப் it up. ஓகேங்களா? நீங்கள் போய் கடவுளை பார்த்துட்டு வந்துட்டீங்க. நான் வந்து கடவுளை இனிமேல் தான் பார்க்க போகிறேன். ஓகேங்களா? ஆமாம், நடிப்பெல்லாம் வேற லெவலில் இருக்க. ஏப்பா உன் வீட்டில் ஒரு பொண்ணை, உன் பொண்ணை ஒருத்தன் வந்து கை வச்சுட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிட்டானா உனக்கு ஃபீலிங் வருமா வராதா? அந்த வெறிய ஆரம்பத்துல இருந்து குப்பை தொட்டியை தேடுறேன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து கப்புன்னு அந்த 3 பேர்த்தையும் களை எடுப்பா இருப்பாரு, சதை எடுப்பா இருப்பாரு, பட்டை எடுப்பா இருப்பாரு. வேற லெவலுப்பா. இந்த மாதிரி தான்ப்பா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு தந்தை இருக்கணும். எங்க அப்பெல்லாம் குடியார பையன், ஓகேவா? இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு அப்பாலாம் இருந்துதான்னு வச்சுக்க, நல்லா உங்கள்கிட்ட வந்து பேச முடியல சொல்லு. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி அப்பாங்க இருக்கணும், புரியுதா? அப்பதான் பொம்பளை பிள்ளைய வளர்க்குறதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் வேணும் தெரியுமா? உன் வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்டே நம்ம வீட்டு குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு எடுத்து வச்சுட்டு பாதியில் பிடிச்சாலே அவளை இழுத்து போட்டு அடிக்கிறவங்கடா நம்ம தமிழ்நாடு, ஓகேவா? உன் வீட்டு ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் பண்ணிட்டு போயிட்டான்னா வீட்டில் திருடினா திருடிக்கிட்டு போங்கடா. ஏன்டா பொம்பளைங்க மேலே கை வைக்கிறீங்க? அதை தான்டா சொல்லியிருக்காங்க. திருட என்னப்பா, கண்டிப்பா அதை தான் சொல்லியிருக்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.